கடந்த சில மாதங்களாகவே அவன் தன் அப்பாவிடம் ஒரு மாற்றத்தை கவனிக்கிறான். தனக்கு விவரம் தெரிந்த பின்னான இத்தனை ஆண்டுகளிலும் அவரிடம் இதுவரை பார்க்காத ஒரு மாற்றம். அவர் ஏனோ திடீரென்று ஒரு ஆனந்த தவிப்பில் உணர்வின் எழுச்சியில் இருப்பது போல தோன்றியது அவனுக்கு. ஆனாலும் கவனிக்காதது போலவே இருந்தான். அவரும் அவனிடம் சொல்ல முயற்சிக்கிறார் என்று தோன்றவில்லை. எல்லா ஆண் குழந்தைகளைப் போலவே அவனுக்கும் அவன் முதல் நாயகன் அப்பாவே. அவன் அப்பா கடினமான பொருளாதார சூழலுக்கு இடையே பள்ளி படிப்பை நன்றாக முடித்து கிடைத்த சிறப்பான மதிப்பெண்களையும் அவர் தந்தை வேலை செய்த முதலாளியின் உதவியிலும் சென்னையின் பெரும் பல்கலைக்கழகத்தில் பட்டம் முடித்து சில வருடங்களில் அமெரிக்காவிற்கு வேலைக்காக வந்து அங்கேயே மேல் படிப்பு, திருமணம், குழந்தைகள் என்று செட்டில் ஆனவர். மூன்று வருடங்களுக்கு முன்னால் அமெரிக்காவின் பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றவர். இதுவரை எவ்வளவு பெரிய இன்ப மற்றும் துன்ப நிகழ்வுகளிலும் பெரிய அளவில் உணர்ச்சி வசப்படாத அவருக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இதுவரை பார்க்காத ஒரு உணர்வுகள் ஏன் என்று எவ்வளவு யோசித்தாலும் அவனுக்கு விளங்கவில்லை. அடுத்த வாரம் அவர் இந்தியா செல்ல இருப்பது குறித்து இருக்கலாம் என்றாலும் அது இப்போதெல்லாம் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் சடங்கு என்ற அளவிற்கு சரளமாகிவிட்டிருந்ததால் அவனுக்கு அதையும் யூகிக்க இயலவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வார இறுதியில் கொஞ்சம் ஓய்வு கிடைத்ததும் அவரிடம் பேச நினைத்தான். அப்பா, அப்படியே கொஞ்ச நே கொஞ்ச தூரம் நடந்து விட்டு வரலாமா? எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லா கடிச்சிட்டானுங்க என்றான். அந்நிய மண்ணிலேயே பிறந்து வளர்ந்தாலும் ஓரளவு அவன் இன்னும் சொந்த நாட்டின் மரபுகளை கடைபிடிப்பவனாகவே இருந்தான். ஆனால் அமெரிக்கத்தனமாக எதை செய்தாலும் உடனே தன் அப்பாவிடம் வந்து சொல்லிவிடும் அளவுக்கு நல்ல நண்பனாகவே இருந்தார் அவர். வார இறுதியில் மாதம் ஒரு முறையாவது இவர்கள் இருவர் மட்டும் ஷாப்பிங் மால் அல்லது பார்க் சென்று நேரத்தை கடத்திவிட்டு வருவது எப்போதும் செய்வதே. அவர்கள் இருவருக்கு மட்டுமேயான தருணங்கள் என்று அவன் சிறுவனாக இருந்தபோது ஆரம்பித்த பழக்கம் என்பதால் அவன் அம்மாவோ அவன் மனைவியோ மட்டுமல்லாது அவன் குழந்தை கூட அவர்களை தொந்தரவு செய்வதில்லை என்பது அவனுக்கே ஆச்சரியம். வீட்டிலிருந்து பத்து நிமிட நடையில் இருந்த பூங்காவிற்கு அருகில் இருந்த அந்த அமெரிக்க காஃபி நிலையத்தில் வழக்கம் போல கடும் கசப்பு காஃபியை வாங்கி கொண்டு பூங்காவிற்குள் சென்று அமரும் வரை அவன் பேசிக்கொண்டே வந்தான். அந்த வார அலுவலக நிகழ்வுகளிலிருந்து அடுத்த அதிபர் தேர்தல், பொருளாதாரம், திரைப்படங்கள், புதிதாய் சேர்ந்த வேலைக்கு சேர்ந்த எகிப்திய பெண்ணின் அழகு என்று எல்லாவற்றையும் பேசிக்கொண்டே இருந்தான். அவன் அப்பா புன்னகையுடன் கேட்டுக்கொண்டே வந்தான். ஒவ்வொரு முறையும் அவனுக்கே தோன்றும். பலமுறை அவரிடமே அவன் சொல்வதுண்டு, தான் பேசுறத அதிகமா கேட்கறது நீங்க தான்ப்பா, அதே மாதிரி நீங்க அதிகமா கேட்கறதும் நான் பேசுறது தான்ப்பா, இல்லையாப்பா என்பான். பதில் சொல்லாமல் வாய்விட்டு சிரிப்பார் சிரிப்பான். பூங்காவில் ஆட்கள் அதிகமில்லாத ஒரு பகுதியில் ஒன்றிரண்டு மஞ்சள் இலைகள் உதிர்ந்து கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்ததும் சில நிமிடங்கள் சற்று தொலைவில் எதிரில் இருந்த குளத்தையும் அதிலிருந்த வாத்துகளையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர் பக்கம் திரும்பாமல் முன்னால் பார்த்தவாறே தெளிவாக ஆரம்பித்தான். Let me Break the ice. சொல்லுங்கப்பா, என்ன நடக்குது? ஏன் திடீர்னு இப்ப கொஞ்ச நாளா ரொம்ப நிலை கொள்ளாம தவிக்கிறீங்க? நீங்க ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணுது. அம்மாவுக்கும் ஷாலுவுக்கும் கூட ஏதோ வித்தியாசம் தோணுதுன்னு சொன்னாங்க. சொல்ல வேணாம்னா கேட்கல, ஆனா ரொம்ப கியூரியஸா இருக்குப்பா என்றான். சிறிது நேரம் எந்த பதிலும் வராதது போகவே அவர் புறம் திரும்ப அவர் கைகளை தலைக்கு பின்னால் கட்டிக்கொண்டு வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். முகம் முழுவதும் சந்தோஷ அலைகள். கேட்டவுடன் பொம்மை குடைத்த பொம்மை கிடைத்த குழந்தை போல, காதலியிடம் அன்பை வாங்கிய இளைஞனைப் போல, பிறந்த வீட்டிலிருந்து பட்டுப்புடவை கிடைத்த பெண்ணைப் போல அன்றைய மாலையில் முதல் முறையாக வாய் திறந்தார். உனக்கு சஸ்பென்ஸ் நாவல் படமெல்லாம் பிடிக்கும்ல என்றார். நான் கேட்டது என்ன, இவர் என்ன சொல்றார் என்று குழம்பியவாறே, ம் உங்களுக்கு தெரியாதாப்பா ரொம்ப என்றான். உன்னால எவ்வளவு நேரம் சஸ்பென்ஸ் தாங்க முடியும்? தெரியலப்பா, எனக்கெல்லாம் ஒரு நாளே அதிகம். டிஜிட்டல் போர்ட்ரஸ் புக்கு சஸ்பென்ஸ் தாங்காம முழு நைட்டும் படிச்சுக்கிட்டு மறுநாள் ஸ்கூல்ல போய் தூங்கி வழிஞ்சேனே, நினைவில்லையா? அதில் இருந்து சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாம் வீக் எண்ட்ஸில் மட்டும்தான் படிக்கணும்னு சொல்லிட்டீங்களே, என்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்கலாமா என்றான் சிரிப்புடன் அந்த நிகழ்வுகளை அசை போட்டவாறே. சரி, உன்னால ஒரு சீக்ரெட்டை எத்தனை நாளைக்கு சீக்ரெட்டா வச்சுக்க முடியும்? ம் யோசிக்கிறேன். கஷ்டம்பா, யார்கிட்டையாவது சொல்லிடுவேன். ரொம்ப சீக்ரெட்டா இருந்தாலும் ஆஃபீஸில் யாராவது அந்த சீக்ரெட்டுக்கு சம்பந்தமே படாத ஆளுங்க கிட்ட டீட்டெயிலாக சொல்லாம அப்படி இப்படின்னு சொல்லிடுவேன். என்கிட்ட எல்லாம் சீக்ரெட்ஸ் தாங்காது. அடுத்த சில நிமிடங்கள் அவர் பேச காத்திருந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவரே கேட்டார், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரையும் எனக்கு ரொம்ப நெருக்கமான இரண்டு பேர் யாருன்னு முன்னால சொல்ல முடியுமா என்றார். உடனே சொல்லுவேன். ஆர்சி அங்கிளும் என் பிரியமான மாமனாரும் தான். எனக்கு தெரிஞ்சு என் சின்ன வயசுல இருந்து உங்க மூணு பேரையும் வேற வேற ஆளுங்கன்னு பிரிச்சு பார்க்க முடியல என்றான். அது தப்புன்னு சொன்னா ஒத்துக்குவியா? வாட் என்றான். நிஜதாண்டா, சேலத்துல படிப்பை முடிச்சுட்டு உன் தாத்தா அப்ப வேலை செஞ்ச கடை முதலாளி புண்ணியத்துல சென்னைக்கு படிக்க வர வரைக்கும் நான் சேலத்தை விட்டு அதிகம் வெளியே போனதில்லை. சென்னை புதுசா இருந்தாலும் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு எல்லாமே புதுசுதான். படிப்பு படிப்புன்னு வெளி உலகம் தெரியாம எந்த நேரமும் இருந்தவனை ஒரு இயல்பான மனுஷனா மாத்தினது என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தாம்டா. பார்த்த சாரதி பாசான்னு கூப்பிடுவோம், மணிகண்டன் மணிம்போம். அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் பத்தி சொன்னதே இல்லையே. உங்க காலேஜ் குரூப் போட்டோ காட்டினப்ப கூட இவங்களை அடையாளம் காட்டினதே இல்லையே. இவனுக்கு பதில் சொல்லாமல் அவர் தொடர்ந்தார்.
டீனேஜில் கிடைக்கிற எந்த ஒரு புது மனிதர்களோட உறவும் சாகும் வரைக்கும் மறக்க முடியாதுடா. பெரும்பாலானவங்க அந்த வயசுல வர்ற காதலி அல்லது காதலனை மட்டுமே மறக்க முடியறது இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் அப்போ கிடைக்கிற உறவுகள் அது நண்பர்களாக இருக்கலாம், காலேஜ் ப்ரொஃபஸர்களாக இருக்கலாம், டெய்லி சாப்பிட்ற மெஸ் ஓனராக இருக்கலாம், ரெகுலராக போகிற பஸ் கண்டக்டராக இருக்கலாம். எல்லாமே நம்ம மனசோட ஒரு மூலையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ம், தத்துவமா என்று சிரித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவரும் சிரித்தவாறே, பாசாவும் மணியும் நானும் ஒரே கிளாஸ், ஆனால் ஹாஸ்டலில் ஒரே ரூம் இல்லை. ரெண்டாவது வருஷம் படிக்கிறப்ப கேட்டு மாற்றிக்கிட்டு ஒரே ரூமுக்கு வந்தோம். அப்படி எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல. சொல்லி வச்ச மாதிரி மூணு பேருக்கும் ஒரே ரசனை, ஒரே யோசனை. பசங்க எல்லாம் எங்களை கிண்டல் அடிப்பாங்க. ஒரு தடவை எங்கள் ப்ரொஃபஸர் ஒருத்தர், இவங்க மூணு பேரும் காலேஜ் முடிச்சு வேலைக்கு கூட ஒரே மாதிரி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இருந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். ம் என்று அவனும் பதில் சொன்னான். மூணு பேரும் வேற வேற ஊர்ல இருந்து வந்தவனுங்க. பாசா உள்ளூர்காரன், அப்பா நல்ல பணக்காரர். அப்பவே பாரிஸ் கார்னர்ல ஹோல்சேல் துணிக்கடை வச்சிருந்தாரு. ஆனாலும் அவன் வீட்டில் இருந்தா படிக்க மாட்டான்னு ஹாஸ்டல்ல விட்டுட்டாரு. மணி மதுரைக்காரன், என்ன மாதிரியே தான், சுமாரான குடும்ப பின்னணி என்று தான் சொல்ல வேண்டும். அவர் பேசும்போது அவரிடம் இருந்த மகிழ்ச்சி இதுவரை அவன் அவரிடம் காணாதது. நாலு வருஷம் ஒன்னா இருந்தோம். ஒரே ரூம்ல தங்கி ஒரே கிளாஸ்ல தண்ணி அடிச்சு, நம்ப முடியல, நடுவில் ஒரு வருஷம் தண்ணி அடிச்சு எல்லாம் இருந்திருக்கேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரே பெண்ணை சைட் அடிச்சு எக்ஸாமுக்கு முந்தின ஒரு வாரம் குரூப் ஸ்டடி நைட்டு நைட்டாக படிச்சுக்கின்னு என்னோட ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அவனுங்க இருந்திருக்கானுங்க. திடீரென்று அமெரிக்கா பல்கலைக்கழகில் அவன் தங்கி படித்த ஹாஸ்டல் நினைவுக்கு வந்து அவர் மீது பொறாமையாக வந்தது அவனுக்கு. ஒவ்வொரு லீவுக்கும் ஒரு வாரம் அவனுங்க சேலம் வருவானுங்க, ஒரு வாரம் மதுரை போவோம். நினைச்சப்ப எல்லாம் மெட்ராஸ்ல பாசா வீட்டுக்கு போவோம். மூணு வீடுகளையும் நாங்க மூணு பேருமே போடாத ஆட்டம் இல்லை ம் என்று சொன்னான். ரொம்ப ஆச்சரியமான விஷயம், எல்லா விஷயத்திலையும் நாங்க மூணு பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணுவோம். பசங்க ஏதாவது பிரச்சனைனா எங்ககிட்ட வருவானுங்க. சொல்லி வச்ச மாதிரி நாங்கள் மூணு பேர் கொடுக்குற சொல்யூஷன் ஒரே மாதிரி இருக்கும். அதை வச்சு நிறைய காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க எங்க சைட் பசங்க. சிரித்து விட்டு சில நிமிஷம் அமைதியானார். லாஸ்ட் இயர் காலேஜ் முடிக்க இன்னும் மூணு மாசம் இருக்குன்னு ஆனப்பதான் ஒரு மாதிரி உரைக்க ஆரம்பிச்சது. அவர் குரல் முழுக்க மாறி இருந்தது. என்னதான் நாலு வருஷம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்தாலும் வெளியே போய் வேலை தேடி செட்டில் ஆகணுங்கிறது பெரிய விஷயமா தோணினது. பாசாவுக்கு பிரச்சனை இல்லை, அவனே வேலைக்கு போக நினைச்சாலும் முடியாது. வீட்டுக்கு ஒரே பையன், அவன் அப்பாவுக்கு அப்புறம் பிசினஸை அவன் மட்டுமே பார்த்துக்கணும். நானும் மணியும் வேலை தேடி அலைஞ்சாகணும். அதுக்கு நடுவில் எப்படி மூணு பேரும் பார்த்துக்காம பேசிக்காம இருக்க முடியும்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. மூணு பேருக்குமே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. சொல்ல போனா இவனுங்க கூட பழகாம இருந்திருக்கலாமோன்னு கூட யோசிச்சேன்னா பார்த்துக்கோ. அமைதியாக அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். காலேஜோட கடைசி வாரத்துல தான் ஒரு நாள் மணி அந்த ஐடியா கொடுத்தான். காலேஜை விட்டு வெளியே போனா எப்படி இருந்தாலும் வாழ்க்கையோட சூழல் ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு மாதிரி இழுக்க தான் போகுது. என்னதான் திறமை இருந்தாலும் அடுத்த நான்கைந்து வருடங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் குடும்ப குழந்தைகள்னு செட்டில் ஆக வேண்டி இருக்கும். அதுக்கு நடுவில் எங்களுக்கு உள்ள பார்த்துக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்க போகுது. அதனால் அடுத்த கொஞ்சம் வருஷத்துக்கு நாங்கள் மீட் பண்ணாமலேயே இருந்தா என்னன்னு கேட்டான். ம், இன்ட்ரெஸ்டிங் என்று சொன்னான். எத்தனை வருஷம்னு பேசுகிறப்ப தான் மூணு பேரும் ஒரே மாதிரி ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிக்கிட்டோம். கடைசியில் நாற்பது வருஷம் கழிச்சு மீட் பண்ணலாம்னு முடிவாச்சு. இந்த நாற்பது வருஷமும் அடுத்தவன் எப்படி இருப்பான், வேலை கிடைச்சிருக்குமா, கல்யாணம் ஆகி இருக்குமா, எத்தனை குழந்தைகள்னு எந்த விஷயத்தையும் கம்யூனிகேட் பண்ணிக்கல. இத்தனை நாளாக ஒவ்வொரு நாளும் அவங்கள நினச்சிக்கிட்டே இருந்தாலும் அவங்கள பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன் இப்போ நெட்டில் தேடக்கூடாதாப்பா என்று கேட்டான். இல்லை, அதுதான் ரூல்ஸே. முதல்ல சஸ்பென்ஸ், அடுத்தவனை பற்றி தெரிஞ்சுக்க கூடாது, தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணவும் கூடாது. ரெண்டாவது சீக்ரெட், நாற்பது வருஷம் கழிச்சு நாங்கள் சந்திக்க போகிற கடைசி மாதம் வரை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆர்சிக்கும் நந்த் நந்துவுக்குமே போன வாரம் தான் சொன்னேன். நேற்று நைட்டு தான் உங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். யாராலையும் நம்ப முடியல. இத்தனை நாளாக இப்படி ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லாமல் நான் வச்சிருக்க முடியும்னே நம்ப மாட்டேங்கிறாங்க என்று சிரித்தார். என்னால் நம்ப முடியலப்பா. அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை ஒவ்வொரு நாளும் இப்போவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களை பார்க்காம எப்படிப்பா இத்தனை வருஷம் இருந்தீங்க என்றான். லைஃப்ல ஏதாவது சஸ்பென்ஸ் வேணுமா? நாற்பது வருஷ காத்திருப்பு, I am so எக்ஸைட்டரா என்றார். அடுத்த ஒரு வாரம் வேகமாக ஓடியதாகப்பட்டது. அவன் அப்பாவும் அம்மாவும் இந்தியாவுக்கு சென்றனர். அப்பா சந்திப்பு நடக்கும் என்று சொல்லியிருந்த நாளை எண்ணிக்கொண்டே இருந்தான். அவன் அப்பாவை விட அவன் அந்த சந்திப்பை அதிகம் எதிர்நோக்கி இருப்பதாக தோன்றியது அவனுக்கு. அவன் மனைவியும் என்னமோ நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போற மாதிரி தவிக்கிறீங்க என்று கிண்டல் அடித்ததையும் பொருட்படுத்தாமல் அதையே பேசி கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் கடத்தனும் அவன் அப்பாவின் தொலைபேசி அழைப்புக்காக காத்திருந்தான். வார இறுதியில் அவர் அழைத்ததும் அவசரமாக கேட்டான், அப்பா என்னாச்சு, மீட் பண்ணீங்களா என்றான். அவன் அப்பா எந்த உணர்ச்சியும் காட்டியதாக தெரியவில்லை. நேர்ல சொல்றேன்டா, எப்படி இருந்தாலும் அடுத்த வாரம் அங்க வரதான போறேன் என்றான். அப்பா பாத்தீங்களா இல்லையா, அதையாவது சொல்லுங்க, எனக்கு மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் நாற்பது வருஷம் காத்திருக்கிறேன், நீ இன்னும் நாலு நாள் காத்திருக்க முடியாதா? நேர்ல சொல்றேன், அது வரைக்கும் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும் என்றார். குழப்பத்தில் ஆழ்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த ஒரு வாரமும் என்ன யோசித்தும் அவனால் என்ன நடந்திருக்கும் என்று யூகிக்க முடியவில்லை. அப்பாவின் குரலில் மகிழ்ச்சி இல்லை என்று கொண்டாலும் அவர் சோகமாகவும் இல்லை. அதனால விவகாரமா எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை என்றே பட்டது. அவர் வருகைக்காக காத்திருந்தான். அடுத்த வார இறுதியில் அப்பாவும் அம்மாவும் வந்தனர். வழக்கம் போல வீட்டில் நுழைந்ததுமே பெட்டி பிரிக்கப்பட்டு இது உனக்கு, இது உனக்கு என்று இந்திய பொருட்களை பங்கு பிரிக்கப்பட்டன. எல்லாம் முடிந்து அவரவர் அறைக்கு சென்றதும் அப்பாவும் அவனும் மட்டும் வரவேற்பறையில் தனித்திருந்தார்கள். தவிப்புடன் கேட்டான், இப்பவாவது சொல்லுவீங்களாப்பா? அவன் புறம் திரும்பியவர் முகத்தில் எந்த உணர்ச்சிகளும் இல்லை. நீங்க மீட் பண்ணினீங்களா இல்லையா என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அமைதியாக சொன்னார், இல்லை. வாட்? ஏன்பா என்னாச்சு? நான் போகல என்றார். பைத்தியமாப்பா உங்களுக்கு? ஏன் போகல என்று சத்தமாகவே கேட்டார். படுக்கையறை கதவை திறந்து அவன் மனைவி எட்டி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சில வினாடிகள் அமைதிக்கு பின்பு அவன் முகம் பார்க்காமல் அவர் மெல்லிய குரலில் சொன்னார், நாற்பது வருஷங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய காலகட்டம். அப்ப விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு வைராக்கியமா இருந்துட்டாலும் நாற்பது வருஷம் கழிச்சு அங்க போக உண்மையை சொன்னா பயமா இருந்தது. இந்த நாற்பது வருஷமும் நான் எப்படி அவனுங்களை நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அதே மாதிரி தான் அவனுங்களும் என்னை நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பானுங்க. இப்ப நான் எக்ஸைட் ஆனேன்னா அதே மாதிரி தான் எக்ஸைட் ஆகி இருப்பானுங்க. உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் அந்த ஒரு நாளுக்காக ஊருக்கு வந்திருப்பானுங்க. அவர் குரல் உடைய தொடங்கியது. கண்களில் லேசான கண்ணீர் தென்பட்டதாக தோன்றியது. ஒருவேளை நான் அங்க போய் பாசாவோ மணியோ ரெண்டு பேர்ல ஒருத்தனோ அல்லது ரெண்டு பேருமோ வராம போனா அதுக்கு ஒரே காரணம்தான் இருக்க முடியும். என்னால அதை தாங்க முடியும்னு தோணலடா. அவர் அப்படியே நிறுத்த பேச நா இயலாமல் அவன் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அவர் கண்ணீரை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஓரிரு நிமிடங்களுக்கு பிறகு கண்களை துடைத்துவிட்டு எழுந்து அவர் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அப்பா என்றான். அவர் திரும்பினான். ஏன்பா நீங்க இப்படி யோசிக்கல? ஒருவேளை அவங்க ரெண்டு பேருமோ அல்லது ஒருத்தரோ வந்திருந்தா நீங்க வராததை வச்சு என்ன முடிவுக்கு வந்திருப்பாங்க என்றான். அவர் முகம் மீண்டும் மாறியது. இந்த முறை அவரது உதடுகள் அகன்று முகம் புன்னகை பூத்தது. புன்னகையுடன் தலையை இடவளமாக ஆட்டியவாறு அவர் அறைக்கு திரும்பி நடக்க ஆரம்பித்தார் என்றான் என்றான்.